Genreviews. Disclaimer: This channel does not promote any illigal activities. This channel content is not illigal. This channel not encourage illigal activities. This channel content is always promotion content. This video sponsored by genreviews.online. Genreviews sponsor content. genreviews.online, Genreviews, productreviews, bestreviews, reviewportal. Genreviews.online is one of the review portal site. Visit www.genreviews.online. Hi guys, இந்த வீடியோவில் டேக் செட்டர் அப்படிங்கிற ஒரு மூவியோட ஒன்லைன் மட்டும் பார்க்க போகிறோம். இந்த மூவியோட கான்செப்ட் பார்த்திங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இது இல்யூஷனாகவே இருக்குது ஆரம்பத்தில். ஆனால் பின்னாடி வரப்போகிற பிரச்சனையை முன்னாடியே இல்யூஷனாக காட்டுற மாதிரியான கான்செப்டில் தான் படம் போயிட்டுருக்கு. இதில் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி, அம்மா அப்பா ஒரு குழந்தை, அதாவது ஹீரோ ஹீரோயின் அவங்களோட குழந்தை, ஒரு ஃபேமிலி ஒரு இடத்துல இருக்காங்க. அந்த ஹீரோவுக்கு மட்டும் இல்யூஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. என்ன மாதிரி இல்யூஷன்ஸ்னால், பயங்கரமாக இடி இடித்து புயல் வர்ற மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. அப்போ மழை பெய்யுது. இந்த புயல் இடித்து புயல் வர்ற மாதிரி இடி இடித்து நிற்கிது. அப்போது மழை வருது. அவருக்கு மழை வரல, பார்த்தா ஆயில் வந்து அவர் மேலே ஊற்றுற மாதிரி வருது. கடைசியில் திடீர்னு முழிச்சு பார்த்தா கனவு, அது இல்யூஷன் ஆயிருக்கு. சரி ஓகே அப்படின்ட்டு போயிட்டுருக்கு படம், மூவி போயிட்டுருக்கு. வேலைக்கு போயிடுறாரு. அந்த அன்றைக்கி பயங்கரமாக மழை வருது. வேலையை அப்படியே பாதியில் ஷட் டவுன் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்துட்டு மறுபடியும் பார்த்தா ரெண்டாவது அதே மாதிரி புயல் வர்ற மாதிரி இருக்குது, இடியெல்லாம் இடித்து மழை வர்ற மாதிரி இருக்குது. அதை பார்த்து அவர் வீட்டு நாயே கட்டியிருந்த நாயை அவுத்துட்டு வந்து அவரை பிடிச்சி கடிச்சு வைக்குது. திடீர்னு முழிச்சு பார்த்தா அதுவும் இல்யூஷன்ஸ். இங்கே மழை வர்ற மாதிரி இருக்குது, புயல் அடிக்குது, இடி இடிக்குது. இந்த மாதிரி வந்தால் இல்யூஷன் ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி வந்து அதுக்கப்புறம் அவருக்கு இல்யூஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது என்ன ஆகுதுன்னா, எப்போவோ நடக்க போகிறத முன்னாடியே காட்டுற மாதிரியான கான்செப்ட் இங்கே வந்துகிட்ருக்கு. ஸோ அவருக்கு அவர் ஒய்ஃப் இருக்காங்க. அவங்க அவங்களுக்குன்னு ஒரு சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் வச்சு பார்த்துட்ருக்காங்க. அவரோட பொண்ணுக்கு வாய் பேச வராது, காது கேட்காது. ஸோ அவங்களுக்கு வேறு மாதிரியான ஒரு சைகை மொழியெல்லாம் கற்றுக் கொடுத்துட்டு லைஃப் ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி இல்யூஷனுக்கு பின்னாடி என்ன மாதிரியான ப்ராப்ளம் வரும் பின்னாடி, அதை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி மூவி போயிட்டுருக்கு. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க பார்க்கலாம். Thank you.